ஒரு அடர்ந்த காட்டில் வெட்டுக்கிளியும் எறும்புகளும் வசித்து வந்தன. இந்த எறும்புகள் எப்போதும் சுறுசுறுப்பாக வேலை செய்து கொண்டே இருக்கும். அப்போது ஒருநாள் வெட்டுக்கிளி எறும்பு களிடம் கேட்டது, நீங்கள் ஏன் எப்போதும் இப்படி கடினமாக உழைத்து உணவு சேகரித்துக் கொண்டே இருக்கிறீர்கள்? அதற்கு அந்த எறும்புகளில் ஒன்று கூறியது, இப்போது கஷ்டப்பட்டு உணவு சேகரித்தால்தான் குளிர்காலம் வரும்போது பட்டினி கிடக்காமல் உணவை சாப்பிட முடியும் என்றது. அதற்கு அந்த வெட்டுக்கிளி சிரித்துக்கொண்டே சொன்னது, என்னை பாருங்கள், நான் எவ்வளவு சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டு திரிகிறேன். எதிர்காலத்தை நினைத்து எப்போதும் வருத்தப்படக்கூடாது, நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொன்னது. பனிக்காலம் வந்தது. எறும்புகள் சேமித்து வைத்த உணவை உண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. வெட்டுக்கிளியோ உணவு இல்லாமல் தன் தன் தவறை உணர்ந்து வருந்தியது. நீதி: வருமுன் காப்பதே சிறப்பு.